இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். பருமனான ஒரு பெண்மணி தான் இளைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மருத்துவரிடம் சென்றார். அந்த மருத்துவர் அவரின் உடலை பரிசோதனை செய்துவிட்டு, நீ இன்னும் ஒரு மாதத்தில் இறந்து விடுவாய் என்று கூறினார். உடனே அந்த பெண்மணி அதிர்ச்சியாகி கவலைக்குரியவராகிவிட்டார். எந்த நேரமும் அவர் கவலையில் சூழ்நிலையிலே அவர் இருந்தார். ஒரு மாதமும் முடிந்துவிட்டது. ஆனால் அவர் இறக்கவில்லை. ஆனால் அந்த கவலையிலே அவர் நெளிந்து விட்டார். பிறகு மருத்துவரை பார்த்தார். மருத்துவர் சொன்னார், உன் உடலில் எந்த நோயும் இல்லை. ஆனால் உன்னுடைய பிரச்சனைக்கு மருந்து கவலைதான். நீ கவலைப்பட்டதால் நீ இப்பொழுது நெளிந்து நார்மலான ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டாய். இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ சந்தோஷமாக போய் வரலாம் என்று கூறிவிட்டார். ஆகவே மக்களே, கவலை என்பது உடல் ஆரோக்கியத்தின் எதிரியாக இருக்கின்றது. அதே சமயத்தில் நோய்கள் எப்படி உடலை உருக்குமோ அதுபோன்று கவலையும் உடலை உருக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கவலைகளை தவிர்த்து சந்தோஷமாக தைரியமாக நாம் வாழ்க்கையை எதிர்கொள்வோம். வாழ்க வளமுடன்.